நம்ம பழனிக்கு போகும்போது பழனிக்கு கொஞ்சம் தூரம் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கணக்கன்பட்டி அப்படிங்கிற ஊர் இருக்குது. அந்த கணக்கன்பட்டி அப்படிங்கிற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா மூட்டை சுவாமிகள் சித்தர் அவருடைய ஜீவ சமாதிங்கிறது இன்னைக்கு இருக்குது. அவர் உயிரோடு இருந்த காலகட்டத்தில் அன்னைக்கும் சரி, அவர் மறைஞ்ச வாட்டி இன்னைக்கும் சரி, அவர் உயிரோடு எவ்வளவோ லட்சக்கணக்கான பேர் வந்து அவர் தரிசனம் பண்ணிட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க. அவர் உயிரோடு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சு மறைந்த முன்னாள் நடிகர்களான மயில்சாமி அவர்களாக இருந்தாலும் சரி, சின்ன கலைவாணர் விவேக் அவர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பேர் நேரில் போய் அவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்கிறாங்க. நடிகர் சூர்யா போய் நேரில் பார்த்துருக்கிறாரு. நம்ம அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமார் தலை அவரை போய் ஆசீர்வாதம் வாங்கியிருக்கிறாரு. இப்படி நிறையா திரையுலக பிரபலங்கள் முதற்கொண்டு, அரசியல்வாதிகள் முதற்கொண்டு, தொழிலதிபர்கள் முதற்கொண்டு அனைவருமே நேரில் போய் பார்த்து ஆசீர்வாதங்கிறத வாங்கியிருக்கிறாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜீவசமாதி அடைஞ்சிட்டாரு. ஜீவசமாதி அடைஞ்ச வாட்டி அவருக்கு வந்து அவருடைய சீடர்கள்லாம் சேர்ந்து ஆசிரமம் கட்டியிருக்கிறாங்க. அங்கே வரவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து ஒவ்வொரு மாற்றங்கள் வருதுன்னு சொல்லி நம்புகிறாங்க. அதுபடி நடக்கவும் செய்கிறது. அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி, அமாவாசை, வருஷ பிறப்பு, வருஷத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மொத தேதிகள், இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே சித்தர் கோயிலில் வந்து தங்கியும் இருக்கிறாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, அந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா குரு பூஜை நடத்துகிறாங்க. குரு பூஜை நடத்தும் போது வந்து பார்த்திங்கன்னா கணக்கில் அடங்காத கூட்டம் அப்படிங்கிறது ஒவ்வொரு வருஷமும் அதிகமாகிட்டே தான் போகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அந்த கணக்கன்பட்டி சித்தர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரொம்ப ஒரு நிறையா மாற்றங்கள்லாம் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் கொண்டு வந்திருக்கிறாரு. அப்படிதான் ஒரு உயிரோடு இருந்த காலகட்டங்களில் பாம்பேவை சேர்ந்த ஒரு ஃபேமிலி என்ன பண்ணியிருக்கிறாங்க, அவங்க பையனுக்கு வந்து வாய் ஊமையாக இருந்திருக்குது. ஒரு பிராமின் குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகம்லாம் பார்த்துருக்குறாங்க. இந்த மாதிரி நீங்கள் பழனிக்கு போயிட்டு வாங்க, பழனிக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் பையனுக்கு வந்து ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கிறாங்க. ஒரு 7 வயசு பையனை கூட்டிகிட்டு வராங்க. அப்படி கூட்டிகிட்டு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா கணக்கன்பட்டி வழியாக தான் பழனிக்கு போய் ஆகணும். அப்படி வந்துட்டு இருக்கும்போது இவர் குறுக்கால வந்து உயிரோட்டம் இருந்த காலகட்டங்களில் இதை நான் சொல்லிட்டு இருக்கிறது, அவர் குறுக்கால வந்து ரோட்டில் குறுக்கால நின்று அந்த வண்டியை கை காமிச்சு நிறுத்துறாரு. அவங்க உடனே வண்டி நிறுத்திருக்கிறாங்க. நிறுத்தின உடனே இவருக்கு என்ன பண்ணுறாங்க, ஓகே இவர் ஏதோ கொஞ்சம் வயசானவர், பச்சை கலர் ட்ரெஸ் போட்டிருக்காரு, பச்சை கலர் துண்டு கட்டியிருக்கிறாரு, தோளில் ஏதோ ஒரு அழுக்கு மூட்டை வச்சிருக்காரு சம்திங். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ சன்னியாசியாட்டிருக்கு, நம்மக்கிட்ட யாசகம் கேட்குறாங்க, ஏதோ சாப்பாட்டு காசு கேட்குறாங்கன்னு நினச்சிட்டு ஜோப்லேருந்து எடுத்து காசு கொடுத்துருக்குறாங்க. இவர் என்ன பண்ணிக்கிறாரு, அதெல்லாம் வேணாம் வண்டி விட்டு கீழே இறங்குன்னு இருக்கிறாங்க. உடனே இவர் வந்து பண்ணுறதை பார்த்தோன்னே அந்த ஊரில் நின்றுட்டு இருந்தவங்களாம் இருந்துட்டு, இந்த மாதிரி அவர் மிகப்பெரிய சித்தர், அவர் வந்து கூப்பிட்றாருன்னா காரணம் இல்லாமல் இருக்காது, நீங்கள் முன்னே இறங்கி வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்குறாங்க அந்த பணக்கார குடும்பத்தை. அவங்களும் காரை விட்டு இறங்கி வந்திருக்கிறாங்க. இறங்கி வந்த உடனே அவங்க என்ன பண்ணிருக்கிறாரு, அந்த ஒரு இடத்துல கை காமிச்சு அங்கே போய் நீ வந்து எனக்கு சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த அம்மா இருந்துக்கிட்டு, இல்லை நாங்கள் வந்து பிராமின்ஸ், நாங்கள் வந்து சுத்த சைவம், ஓகேங்களா, நாங்கள் வந்து கறி சாப்பிட மாட்டோம் அப்படின்னு இருக்கிறாங்க. இல்லை இல்லை நீ போய் வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வந்து கொடு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். கட்டாயப்படுத்தி இருக்கிறாரு. அவங்க இருந்துக்கிட்டு தயங்கி இருக்கிறாங்க. அப்புறமேட்டு அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்களாம் இருந்துக்கிட்டு, இவர் மிகப்பெரிய சித்தர், இவர் சொன்னால் வந்து அதில் ஒரு அர்த்தம் இருக்கும், இவர் வந்து யார்கிட்டையுமே இந்த மாதிரி கேட்க மாட்டார், உங்ககிட்ட கேட்டிருக்கிறாருன்னா நீங்கள் ஏதோ புண்ணியம் பண்ணிக்கிறீங்க, போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி இது பண்ணியிருக்கிறாங்க. இந்த அம்மாவே அந்த காரில் இருந்த அந்த அம்மாவே இறங்கி நடந்து போயிட்டு சிக்கன் அந்த சம்திங் அந்த பிரியாணி வாங்கிட்டு வந்துருக்குறாங்க, அசைவ பிரியாணி. வாங்கிட்டு வந்தோடனே இவர்கிட்ட மூட்டையை கொடுத்துருக்குறாங்க அந்த பொட்டணத்தை. இவர் அந்த பொட்டணத்தை வாங்கி இப்படி பார்த்துருக்கிறாரு. பார்த்துட்டு அதை பிரித்து பார்த்துருக்கிறாரு. உள்ளாடி பிரித்து பார்த்தா அந்த சிக்கன் பிரியாணி இவங்க வாங்கிட்டு வந்தது உள்ளாடி பருப்பு சாதமாக இருந்திருக்குது. பருப்பு சாதமாக இருந்தது எல்லார்ட்டையும் ஆளு கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு கை அள்ளி சாப்பிடுங்கன்ட்டு அந்த கூட்டத்தில் இருந்தவங்களுக்கு, அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களும் கொடுத்து நீங்கள் சாப்பிடுங்கன்னு இருக்கிறாங்க. இதை பார்த்த உடனே அவங்களால நம்பவே முடியல. என்னடா இது, நாமளே தான் போய் சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்தோம், இது எப்படி ஒரு சைவ பருப்பு சாதமாக மாறுனுச்சுன்னு தெரியலையேன்னு சொல்லி ஒரு ஆச்சரியத்திலே போயிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த பழனி சுற்று வட்டார பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா யானை அப்படிங்கிறது இருக்கும். ஓகேங்களா? நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச குழந்தை வடிவேலன் சாமி கோயில் பக்கத்தில். இவங்க அந்த பக்கமாக காரில் போயிட்டு இருக்கும்போது கோயில் அடிவாரம் வந்தவுடனே யானையை பக்கம் நடக்க வச்சு கூப்பிட்டு போயிருக்காரு. அதை பார்த்த உடனே அந்த ஊமை பையனுக்கோசரம் தானே அவங்க வந்தாங்க, அந்த பணக்கார குடும்பம். அந்த சின்ன பையன் அந்த யானையை பார்த்தோன்னே அம்மா யானை அப்படின்னு சொல்லி கத்தனானாம். உடனே இவங்களுக்கு உடனே ஆச்சரியமான ஆச்சரியம், நம்ம பையனுக்கு பேச்சு வரும்னு சொல்லிட்டு தான் நம்ம பழனிக்கு வந்தோம், ஆனால் வர வழியில நாங்கள் ஒரு சித்தரை பார்த்தோம், நம்ம வந்து முருகனை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம குழந்தைக்கு பேச்சு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்களாம். உடனே கார் விட்டு இறங்கி அவங்க எந்த பக்கமாக இருந்து வந்தாங்களோ அந்த பக்கமாக திரும்பி கையெடுத்து கும்பிட்டு போனாங்களாம். இதை வந்து நிஜத்தில் நடந்தது. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பல்வேறு தரப்பிலான மக்களுக்கு ஒவ்வொரு அதிசயம் அப்படிங்கிறத அவர் பண்ணியிருக்கிறாரு. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கை வரலாறுல ஒவ்வொருத்தருக்கும் எண்ணிலடங்காத ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறத அவர் பண்ணியிருக்கிறாரு. கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகள் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்லலாமே ஓப்பனாக வெளிப்படையா, நம்ம கணக்கன்பட்டிங்கிற ஊருக்கு கொஞ்சம் முன்னாடியே, ஓகேங்களா, திருப்பூர் தாராபுரம் தாண்டிட்டீங்கனாலே, தாராபுரம் காங்கேயம் இந்த பக்கம்லாம் போயிட்டீங்கனாலே மிகப்பெரிய ஒரு ஹோட்டல் கடையாக இருந்தாலும் சரி, ஒரு ஜவுளி கடையாக இருந்தாலும் சரி, ஒரு நகை கடையாக இருந்தாலும் சரி, மூட்டை சுவாமிகள் கணக்கன்பட்டி சித்தருடைய ஃபோட்டோ வச்சுருப்பாங்க. என்ன சபரி இதெல்லாம் உண்மையான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆமாம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா மீச இல்லாமல் இருக்கும், பச்சை கலர் ட்ரெஸ் போட்டிருப்பாரு, இப்படி கையை இப்படி வாழ்த்துற மாதிரி இருக்கும். அவருடைய ஃபோட்டோ அப்படிங்கிறது இன்றைக்கும் நீங்கள் பழனி சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய கடைகளுக்கு போனீங்கன்னா மாட்டியிருக்கிறாங்க. நீங்கள் அந்த ஃபோட்டோ பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். அங்கே மட்டும் இல்லை, நம்ம ஊரில் எல்லா இடத்துலையுமே இருக்குது. என் ஃபோன் டிஸ்பிளேலேயே அந்த ஃபோட்டோ தான் நான் வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்கிறாங்க. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நம்பிக்கையின் அடிப்படையில் அவங்க எல்லாருமே வைக்கிறாங்க. சித்தர் கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கிறாங்க கணக்கன்பட்டி சித்தர் கோயிலுக்கு. அது மட்டும் இல்லாமல் அங்கே காலையிலையும் சாயங்காலமும் ஒரு குறிப்பிட்ட விசேஷ நாட்களில் பூஜை பண்ணுறத யூடியூப்பில் லைவ் டெலிகாஸ்டும் பண்ணுறாங்க. ஓகேங்களா? சித்தரை நம்பி போயிட்டு வராங்க, நல்லா இருக்கிறாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா அவர் அனுமதி கொடுத்தா போயிட்டு வாங்க, சாமி கும்பிடுங்க, எல்லாரும் நல்லா இருங்க.